Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தை சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஹைதராபாத்தில் இப்போ நம்ம வந்திருக்க இடம் என்னென்னா நிம்ரான் கஃபே பேக்கரின்னு இருக்குது. இந்த இடத்துல ரொம்பவே ஃபேமஸ் இது டீ. அந்த சாயா வந்து ரொம்பவே அற்புதமான சாயா. அதே மாதிரி இங்கே இருக்கிற இந்த பிஸ்கெட்ஸுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க ட்ரை பண்ணுவோம். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அள்ளுது பாருங்க. அல்டிமேட் கூட்டம் அள்ளுது. சரி வாங்க ஒரு டீ சாப்பிடலாம்.
अच्छी बात, मैं ला रहा हूँ।
யா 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 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அசோரேட்டட் பிளேட் சொல்லின்னு சொல்லி ஒரு ஃபுல்லாக பிஸ்கெட்ஸ் பிளேட்ஸ் நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம். இரானிய டீ ஒன்று ஆர்டர் கொடுத்துருக்கோம். ஸோ அது டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு. அந்த தட்டில் வர பிஸ்கெட் வந்து செவன்ட்டி ருபீஸு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்கா பன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேவர் இங்கேயும் ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. ஸோ அதையும் ஆர்டர் கொடுத்துருக்கோம். வாங்க ட்ரை பண்ணுவோம். சுட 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 பிஸ்கெட்டு இங்கேருந்து எடுத்து கொடுத்தாங்க. வேற லெவல் டேஸ்டாக இருக்கு. இங்கே ஹைதராபாத் வந்தீங்கன்னா ஹைதராபாத் இங்கே வந்தீங்கன்னா இங்கே அதை ட்ரை பண்ண மிஸ் பண்ணாதீங்க. வேற லெவல் ஸ்பாட்டு. எல்லாமே ஒவ்வொன்றா காமிக்கிறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்கு, சூப்பர். இதெல்லாமே வந்து சுட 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 வச்சிருக்காங்க. இது ஒரு பிஸ்கெட்டு. இதுவுமே இங்க வந்து அதாவது பலவிதமான பிஸ்கெட் ஒரே இடத்துல சுட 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 இங்க பண்ணிட்டு இருக்காங்க. இங்க தயார் பண்ற இடம் இதுதான். ரொம்பவே நல்லா இருக்கு. எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுங்க. இங்க இருக்கிற டீயுமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஹைதராபாத்ல இவ்வளவு கடை இருந்தாலும் இந்த கடை ஃபேமஸ். அதனால தான் இந்த கடைக்கு நான் வந்திருந்தேன். வேற ஒரு ஸ்பாட்.
Please tell me about the shop, sir.
You are standing in, in Nimra Cafe and Bakery. Uh, I, I would like to say in that you should taste our biscuits, how they are.
Fine, sir.
So Nimra is, Nimra is in front of the monument of Charminar in Hyderabad city.
Top super.
It's so popular shop. And if you those who can see this video, so I'm I'm requesting you all of that you should want to come in Hyderabad, Charminar, Nimra Cafe.
Simmaa, not Tomi, Simmaa, S I M. Indian Vlogger.
Sure, sure.
Thank you, sir.
Okay. Please don't forget, all of come here. Just try it. பிஸியாகவே இருக்காங்க எல்லாருமே சொல்லலாம். ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக க்ரௌட்ஸு. என்ன காரணம் அப்படின்னா அவங்களோட டேஸ்ட்டு, அந்த குவாலிட்டியை அவங்க மெயின்டைன் பண்ணுறது தான். பல வருஷங்களாக அந்த கடை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே வேற லெவல் டாப்பராக இருக்குது. நானும் பிஸ்கெட் சாப்பிட்டு பார்த்தேன். இப்போ டீயை ட்ரை பண்ணுவோம், வேற லெவலில் இருக்கும். Biscuits, chaya and now maska bun is it now trending. <laughs> Thank you sir. நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது ஒரு பிஸ்கெட் ட்ரை பண்ணுவோம். நல்லா ஸ்வீட் சூப்பராக இருக்குது. இந்த பிளேட் இருக்கு இல்லையா, இந்த பிளேட் மொத்தம் one two three four five six seven eight nine nine pieces இருக்கு. இந்த நைன் பீசஸ் விதவிதமான ஃப்ளேவர், இது நம்ம ஒரே பிஸ்கெட் கிடையாது. ஸோ அந்த பிளேட் அப்படியே வந்து செவன்ட்டி ருபீஸ். இந்த டீ வந்து ஈச் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருது. இந்த பன் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்கா பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. ஓகே, ஸோ ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டீ காசுமாக இருக்குது. சரி, ட்ரை பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராகவே இந்த டீயும் பிஸ்கெட்ஸும் சாப்பிட்டு முடிச்சு வெளியே வந்துட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்க நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் போய் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். See you. Bye.